இதுக்கு வந்து தயவு செய்து இது மக்கள் போராட்டமா இன்னைக்கு பீகார்ல பல லட்சம் பேர் திரண்டிருக்கான், 10-20 லட்சம் பேர் திரண்டிருக்கான். அது மாதிரி இது இந்தியா முழுக்க இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும். எல்லா தலைநகரங்களிலும் எல்லா முக்கிய மாவட்டங்களிலும் இந்தியா முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும்.
அதிகாரி அவர் என்ன சொல்றாருனாக்க, இது அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குவது அப்படின்னு சொல்றது, இது வந்து அரசியல் காரணத்துக்காக சொல்றாரே தவிர இதுல வந்து உண்மை இல்லை, நாங்க நேர்மையாக செயல்படுறோம்னு சொல்றாருல. அவருடைய கேள்விக்கு பதில்.
நீங்க பிரஸ் மீட் கொடுத்தா தான் மக்களுக்கு கொஞ்சமா நம்பிக்கை வரும், இல்லைன்னா பெரிய போராட்டம் நாடு முழுக்க வெடிச்சிரும் போலன்னு தேர்தல் ஆணையருக்கு பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் கட்டளையிட்டு இருக்கிறார்கள். அந்த கட்டளையின் பேரால் தான் அதை பண்றாரு அவர். President of India Draupadi Murmu கட்டளை இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. டெல்லியில இருந்தாலும் எங்களுக்கு தெரியும் யார் எதுக்கு வந்து பேசுறாங்க, எதுக்கு வந்து பேச மாட்டாங்கன்றது. ராகுல் காந்தி குற்றச்சாட்டு என்பது சாட்சிகளோடு ஆதாரங்களோடு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ், ஓரல் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. டீ குடிச்சாரு கூப்பிட்டு வந்து, சத்தமிகளை கூப்பிட்டு வந்து ஓரல் எவிடன்ஸ். Bihar அந்த அச்சுறுத்தலை தான் ராகுல் காந்தி பீகார்ல சொல்றாரு. பீகார்ல இப்ப நிதிஷ்குமாரை காலி பண்ணணும், தேஜஸ்வி யாதவ் காலி பண்ணணும், லாலு பிரசாத் யாதவ் கட்சியை ஆர்ஜேடியை காலி பண்ணணும், எல்லாரையுமே காலி பண்ணிட்டு ஜேடியை காலி, ஜேடி யுனைடெட் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு இவங்க ஆட்சிக்கு வரணும். அதுக்கு தான் இப்ப வேலை பார்த்துட்டு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் திரு ஹாஸ்டோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம்.
குறிப்பா ராகுல் காந்தி அதிரடியாக இன்று பயணத்தை துவங்கியிருக்கிறார். துவங்கும் போதே பல்வேறு குற்றச்சாட்டுகளை கிட்டத்தட்ட திரும்ப ஒரு 5 குற்றச்சாட்டுகள் மறுபடியும் முன்வைத்திருக்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க தேர்தல் அதிகாரிகள் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அரசியல் அமைச்சரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார், அரசியல் காதல் புரிஞ்சுக்காக ராகுல் காந்தி அவதூறுகளை பரப்புகிறார் என்ற குற்றச்சாட்டு முடிச்சிருந்தாரு. அதற்கும் பதில் சொல்லியிருக்காரு. முதல் கட்டம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் என்பதே வந்து பாஜகவுடைய கைப்பாவை, RSS உடைய கைப்பாவை, modi அமித்ஷாவுடைய கைப்பாவை. அதனால வந்து அவர்கள் சொல்வது எதையுமே வந்து நம்ம நம்ப முடியாது. அவங்க பிரஸ் மீட் சொல்ற எல்லாமே பொய், பச்சையான பொய். நான் டெல்லியில இருந்து சொல்றேன், ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞரா இருந்து சொல்றேன், எல்லாம் பச்சை பொய். இந்த தேர்தல் ஆணையமே வந்து ஒரு பொய், பொய்யான பொய் ஆணையம், அது தேர்தல் ஆணையம் அல்ல.
ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில வந்து 2 முறை, ஒன்று இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு நேர்காணல் வச்சார், தனியா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்டராக்ஷன் மாதிரி வச்சு அவருடைய இல்லத்துல பண்ணியிருந்தார். இந்த ஓட்டு மோசடி எப்படி நடந்திருக்கிறது என்பதை அவர்களுக்கு புரிய வைத்தார் இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு. அதற்கு முன்னாடி டெல்லியில விக்யான் பவன்ல லீகல் கான்பரன்ஸ் நடந்தது, காங்கிரஸ் உடைய லீகல் கான்பரன்ஸ். அதுல நான் கலந்துகிட்டேன். அதுல டெல்லியில அந்த நிகழ்ச்சியில விக்யான் பவன்ல அந்த நிகழ்ச்சியிலையும் ஓட்டு மோசடியை பத்தி வழக்கறிஞர்களாக எங்களுக்கு வந்து அவர் வந்து உண்மையை தெரிய வைத்தார். அதன் பிறகு ராகுல் காந்தி அவர்கள் press conference, all India press conference, top மீடியாஸை கூப்பிட்டு வச்சு ஓப்பன் எக்ஸ்போஸ் பண்ணாரு, with datas, with proofs, with evidences, voter rolls, என்னென்ன மாதிரி ஃபேப்ரிகேஷன்ஸ் நடந்திருக்கு, என்னென்ன மாதிரி மோசடி என்னென்ன விதங்கள்ல நடந்திருக்கு, பேரளவில, அட்ரஸ் அளவில, ஒரே இடங்களை மாற்றி, அட்ரஸ் போலியான அட்ரஸ் போட்டு, தாய் தந்தையர் பேரை மாற்றி, ஃபேக் ஓட்டர் ரோல்ஸ் போட்டு, இதெல்லாம் பார்த்திருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஆமா ஆமா.
இப்ப ராகுல் காந்தி பீகார்ல என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு தான் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது பண்றதுதான் காலங்காலமா தேர்தல் ஆணையம் அதை பண்ணிட்டு தான் இருக்குது. சேஷன் அவர்கள் இருக்கும்போது கூட அதை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்ப அதை வந்து பீகார்ல பண்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் பண்றாங்க. இப்ப அது ஏன் பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்றதான் பிரச்சனை. இப்ப பண்றது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஜிஎஸ்டி வந்து காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது, அவங்க கொண்டு வந்தது நோக்கம் வேற, நீங்க கொண்டு வர நோக்கம் வேற. அதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல கொண்டு வரது என்பது இவர்கள் நோக்கம் தாங்க பிரச்சனையா இருக்குது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதுல ராகுல் காந்தி பீகார்ல முக்கியமா குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. ஓட்டர் ரோல்ஸ்ல ஃபேப்ரிகேஷன் நடக்குது. ஓட்டர் ரோல்ஸ்னா வாக்காளர்களுடைய அந்த அந்த பட்டியல், அந்த அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் பண்றாங்க, ஃபேக்கான நபர்களை ஆட் பண்றாங்க, இருந்தவங்களை இறந்தவங்கன்றாங்க, இறந்தவங்களை இருந்தவங்கன்றாங்க. இப்படி வந்து பலதரப்பட்ட குளறுபடிகளை வந்து ஓட்டர் ரோல்ஸ்ல அவங்க பண்றாங்க. அதுல வந்து பாஜகவுக்கு சாதகமான ஒரு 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 ஓட்டர் லிஸ்ட் அவங்க கிரியேட் பண்றாங்க, ஓட்டர் ரோல்ஸ் கிரியேட் பண்றாங்க. அப்ப பீகார் எலெக்ஷன்ஸ் வந்து இப்ப வரப்போகுது. ஏன் இப்ப நீங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஏன் இப்ப நடத்துறீங்க? அதுதான் பிரச்சனை இப்ப நமக்கு. நீங்க என்னைக்கு நடத்திருக்கலாம்ல, எலெக்ஷன் வரப்ப ஏன் நடத்துறீங்க? அப்ப நாடு முழுக்க ஓட்டு மோசடி நடக்கிறது. நம்ம என்ன சொல்றதுன்னா வந்து நம்ம பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டுவன்சி மகாதேவபுரால் நடந்த மாதிரி நாடு முழுக்க ஓட்டு திருட்டு நடந்திருக்குது. கடந்த 10 ஆண்டுகளா 2014 போலியா ஜெயிச்சது, ஓட்டு திருட்டு பண்ணி ஜெயிச்சது. 2019 ஓட்டு திருட்டு பண்ணி ஜெயிச்சது, 2024 ஓட்டு திருட்டு பண்ணி ஜெயிச்சது. ஏன்னா எதுவுமே உண்மையான வெற்றி கிடையாது, ஜனநாயக வெற்றி கிடையாது. அப்ப பீகார்ல இப்ப தேர்தல் வரப்போகுது. இப்ப பிரச்சாரத்துக்கு modi தயாராயிட்டாரு, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்னென்ன மாதிரி முறைகளான ஃப்ராட்ஸ் நடக்குது, அங்கேயும் அதே தான் சேம் தான், பெங்களூர் சென்ட்ரல் தான், அட்ரஸை மாற்றுவது, போலியான வாக்காளர்களை பதிவு செய்வது. அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பேர்ல 6.5 லட்சம் பேரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்க்கிறாங்க வாக்காளர்களா. அப்ப தமிழ்நாட்டுல இவங்க மோசடி பண்ண போறாங்க.
ஓ
2026 எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தேர்தல் மோசடி நடக்க போகுது.
ஓ.
அதுக்கு தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, போன தேர்தல் 2021 நாங்க 3வது இடத்துல இருந்தோம், இது ஓட்டு திருட்டு தான் நடந்திருக்கு ஆல்ரெடி தமிழ்நாட்டுல.
ம்.
3வது இடத்துல இருந்தோம், இப்ப நாங்க 2வது இடத்துக்கு வந்துட்டோம் பல தொகுதிகள்ல.
ம்.
இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல்ல 2021 3வது இடம், 2024 2வது இடம், 2026 நாங்க எலெக்ஷனே வின் பண்ணிட்டோம், எம்எல்ஏ ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி 50 பேர் பாஜக வின் பண்ணுவான் தமிழ்நாட்டுல.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க நீங்க.
ஓ! ஓ!
இந்த எடப்பாடி பழனிசாமி துரோகி, பி டீம் துரோகிகள், விஜய், சைமன் செபஸ்டியன் சைமன், இவங்க எல்லாருமே துரோகிகள்.
ம்.
இவங்க எல்லாருமே பாஜக பணத்தை வாங்கிட்டு 5 லட்சம் கோடி மார்க்கெட், தமிழ்நாடு மார்க்கெட், அதான் 5000 கோடி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அதிமுக மேல, சைமன் மேல, இந்த விஜய் மேல, எல்லா புரோக்கர் மேல, எல்லா திருட்டு பசங்க மேலையும் இன்வெஸ்ட் பண்ணி இவனுக்கு அந்த 5000 கோடி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பாஜக. 5 லட்சம் கோடி தமிழ்நாடு மார்க்கெட்டை கொண்டு போய் அதானிக்கு அம்பானி கொடுக்கணும். அதுதான் RSS பாஜக திட்டம். அதற்கு வந்து ஓட்டு மோசடியை அவர்கள் நம்புகிறார்கள்.
ஓ!
நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வர்ற எலெக்ஷன்ல 100 சீட்டு பாஜக கொடுத்தா கூட அதிமுக 50 சீட்டை ஜெயிப்பான், ஓட்டு மோசடி பண்ணி ஜெயிப்பான். அதுக்கு நம்ம காரணம் கேட்டா விளக்கம் கொடுப்பான். போன வாட்டி நாங்க 3வது இடத்துல இருந்தோம் 2021ல, 2024ல நாங்க 2வது இடத்துக்கு வந்துட்டோம், 17% 12% ஓட்டு வாங்கிட்டோம், 3% இருந்து 12% வந்துட்டோம். இப்ப நாங்க ஜெயிச்சிட்டோம், இப்ப நாங்க வின் பண்ணிட்டோம், நாங்க 50 எம்எல்ஏ வந்துட்டோம், எதிர்கட்சி நாங்க தான் வந்துருவாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அதனால வந்து இந்த பீகார் அந்த அச்சுறுத்தலை தான் ராகுல் காந்தி பீகார்ல சொல்றாரு. பீகார்ல இப்ப நிதிஷ்குமாரை காலி பண்ணணும், தேஜஸ்வி யாதவ் காலி பண்ணணும், லாலு பிரசாத் யாதவ் கட்சியை ஆர்ஜேடியை காலி பண்ணணும், எல்லாரையுமே காலி பண்ணிட்டு ஜேடியை காலி, ஜேடி யுனைடெட் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு இவங்க ஆட்சிக்கு வரணும்.
ம்.
அதுக்கு தான் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ஓ!
அதை வந்து தயவு செய்து வந்து அதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்குது. அதிகமான பீகாரி தமிழ்நாட்டுல வந்து இருக்கிறான்.
ம்.
அப்ப அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல 6.5 லட்சம் பேர் தூக்குறான். தூக்கி எங்க கொண்டு வந்து சேர்க்கிறான்? தமிழ்நாடு ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கிறான். பீகார்காரன் தமிழ்நாடு ஓட்டர் ரோல்ஸ் சேர்க்கிறான்.
ஓ!
அங்க இருக்கிறவன ஓட்டர் ரோல்ஸ் வந்து எடுக்கிறான். அப்ப மகாதேவபுரா பெங்களூர் சென்ட்ரல்ல பண்ண அதே விதமான ஓட்டு மோசடிகளை இதுல பண்றான். Manipulation of votes, voter rolls, changing names in the voter rolls, removing the electorates from the voter rolls.
okay.
இந்த 3 விதமா தான் அந்த ஃப்ராட் நடக்க போகுது. அதை ராகுல் காந்தி உணர்ந்துட்டார். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் படிச்சிருக்காரு, 6 மாசம் ஆய்வு பண்ணிருக்காரு ராகுல் காந்தி. காங்கிரஸ் வந்து 6 மாசம் ஆய்வு பண்ணி தான் பெங்களூர் சென்ட்ரல் மகாதேவபுரா வச்சு முன்னுதாரணம் எடுத்து தான் இப்ப பீகார் நடக்க போற மோசடியை முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிக்கிறார்.
ம்.
இதை நாட்டு மக்கள் உணர்ந்து வெகுண்டெழுந்து போராட வேண்டும். இதுதான் வந்து என்னுடைய கருத்து, ராகுல் காந்தியோட கருத்து.
இல்ல முதல்ல புரியுது. ராகுல் காந்தி இது இன்னைக்கு அந்த அரசு துறை அதிகாரி இருக்காருல்ல, தேர்தல் அதிகாரி. அவர் என்ன சொல்றாருனாக்க, இது அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குவது அப்படின்னு சொல்றது, இது வந்து அரசியல் காரணத்துக்காக சொல்றாரே தவிர, இதுல வந்து உண்மை இல்லை, நாங்க நேர்மையா தான் செயல்படுறோம்னு சொல்றாருல்ல. அவருடைய கேள்விக்கு பதில்.
நேர்மையா செயல்பட வாய்ப்பே கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்கள் பாஜக, RSS, election commission. எப்படி நான் சொல்றேன் கேளுங்க.
ம்.
அந்த 2024 தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி, சரியா சொல்ல போனா மார்ச் மாதம், இந்த பிப்ரவரி மாதத்துல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க கான்ஸ்டிடியூஷன். என்ன பண்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆக்ட்ல இந்த மாதிரி வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்க தேவையில்லை,
இல்ல. ம்.
பிரதமரும் மத்திய உள்துறை அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் நாங்க இவங்கெல்லாம் நாங்க மட்டும் இருந்தா மட்டும் நாங்க எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ணிக்கலாம்னு கொண்டாடுறாங்கல்ல, அதுவே சதி வேலைதான். ஆகையால் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் நீங்க தயவுசெய்து நம்பாதீங்க. எல்லாருமே ஃப்ராடு, திருடர்கள், அயோக்கியர்கள். இவர்கள் சொல்வது எல்லாமே பொய். இதுதான் உண்மை. ஏன்னா அதுல வந்து அவர்கள் வந்து அவங்க வந்து இப்ப பாஜக வந்து டைரக்ட் பண்ணிருக்கு எலெக்ஷன் கமிஷனை. என்ன டைரக்ட் பண்ணிருக்கு? பிரஸ் மீட் கொடுங்க, நீங்க பிரஸ் மீட் கொடுத்தா தான் மக்களுக்கு கொஞ்சமா நம்பிக்கை வரும், இல்லைன்னா பெரிய போராட்டம் நாடு முழுக்க வெடிச்சிரும் போலன்னு தேர்தல் ஆணையருக்கு பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் கட்டளையிட்டு இருக்கிறார்கள்.
ஓ.
அந்த கட்டளையின் பேரால் தான் அதை பண்றாரு அவர். President of India Draupadi Murmu கட்டளை இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. டெல்லியில இருந்தாலும் எங்களுக்கு தெரியும் யார் எதுக்கு வந்து பேசுறாங்க, எதுக்கு வந்து பேச மாட்டாங்கன்றது.
ஓ.
இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒரு வாரமா 10 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார் தேர்தல் ஆணையர்? உடனடி எதிர்வினை ஏன் ஆட்டலாம்?
ம்.
உங்களுக்கு சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் தான் இருக்குல்ல, போட்டுக்கலாம்ல, எதிர்வினையே ட்விட்டர்ல போட்டுக்கலாம்ல, பேஸ்புக்ல போட்டு கண்டம் பண்ணிருக்கலாம்.
ம். ம்.
நீங்க ஒரு வாரம் கழிச்சு தான் திட்டு வருவீங்களா? நீங்க கண்டம் பண்ண வருவீங்களா? கண்டனம் தெரிவிப்பீங்களா? ராகுல் காந்தி குற்றச்சாட்டு என்பது சாட்சிகளோடு ஆதாரங்களோடு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ், ஓரல் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. டீ குடிச்சாரு கூப்பிட்டு வந்து, சத்தமிகளை கூப்பிட்டு வந்து ஓரல் எவிடன்ஸ், ஓரல் எவிடன்ஸ்ங்க அது லீகலா ஓரல் எவிடன்ஸ்.
ம். ம்.
செத்தவன் வந்து சொல்றேன், டீ குடிக்கிறேன் சொல்றேன் ராகுல் காந்திட்ட, நான் தாங்க செத்து போனேன்றாங்க, என்ன என் ஊருக்குள்ளன்றாங்க.
ஆமா.
அப்ப அவனை கோர்ட்டுக்குள்ள நிப்பாட்டுங்க. இந்த கேஸ் போட்டிருக்கோம், கேஸ் நடக்கதான் சுப்ரீம் கோர்ட்ல. modi அமித்ஷா கிழித்து தொங்க விடப்படுவார்கள், RSS பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும்.
ஓ.
திருடங்க தப்பிக்க முடியாது என்னைக்கும். இப்ப அது வந்து ஓரல் எவிடன்ஸ், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் தான் கொடுத்துட்டார்ல.
ம்.
பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுங்க, உலகமே பாத்துச்சுங்க, உலகமே பாத்துச்சுங்க அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்.
ம். ம்.
800 மில்லியன் வியூஸ் போயிருக்குது, 8.5 லட்சம் பல பல லட்சம் வியூஸ் போயிருக்குது. அப்ப நீங்க பாரு, உலகமே பார்த்துருக்கு.
ம்.
அதனால நான் என்ன சொல்றேன், நான் இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, இது மூலியமா ஒரு எக்ஸ்டர்னல் அக்ரஷன் உலக லெவல்ல அது வெடிக்கும். ரஷ்யா, அமெரிக்கா, சைனா, உலக நாடுகள் அதுல தலையிடுவாங்க.
ம்.
இது ஐநா சபை வரைக்கும் போகும், பெரிய பிரச்சனையா மாறும். 2025 இந்த செப்டம்பர் 17ஓட தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 75 வயசு வருது நம்ம ஜிக்கு. அந்த 75ஓட மூடு விழா நடத்துறாங்க.
ம்.
RSS நடத்த போது, இன்டர்நேஷனல் லெவல்ல சர்வதேச சக்திகளும் அதை நடத்துவார்கள். அவர் பிரதமரா தொடர போவதில்லை, செப்டம்பர் 17க்கு அப்புறம் பிரதமரா இருக்க போறது இல்லை. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லாமே பூதாகரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அவர் தப்பிக்க முடியாது, குற்றம் செய்தவன் தப்பிக்க முடியாது.
ஓகே, இப்ப ராகுல் காந்தி இன்னைக்கு பயணத்தை பீகார்ல தொடங்கியிருக்கார். அவர் இன்னைக்கு பேசிய வார்த்தைகள் எல்லாம் மிக முக்கியமான பேச்சுக்கள் என்னென்னவா இருக்கிறது? ஏன்னா வந்து அவரோட தேஜஸ்வியும் வர்றாரு, ராகுல் காந்தி வர்றாரு, லாலு பிரசாத் யாதவ் தொடங்கி வச்சிருக்கிறார். இன்னைக்கு பேசுறதுல மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன?
இன்னைக்கு ராகுல் காந்தி பேசிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. அதுக்கடுத்து வந்து பாஜக RSS உடைய சதி வலைகளில் பீகார் மக்கள் மாட்டிடக்கூடாது. இந்த ஓட்டல் அந்த ஒரு எலெக்ஷன் ஸ்கேம் வந்து பீகார்ல பெருவாரியான இடங்கள் நடக்க போகுது. அதை முன் உணர்ந்துட்டார் ராகுல் காந்தி. பூத் கேப்சரிங், பணம் கொடுப்பது ஓட்டுக்கு, இவிஎம் டேம்பரிங் பண்றது, இவிஎம் எந்த சின்னத்துக்கு போட்டாலும் பாஜக போறது, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதை வந்து பாத்தீங்கன்னா இதுல பண்ணக்கூடிய எலக்ட்ரல் ரோல்ஸ் ஃப்ராடு, இந்த நேம மாத்துறது, எலக்ட்ரல் ரோல கொண்டு தூக்குறது, கொண்டு போய் தமிழ்நாட்டுல சேர்க்கறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையுமே அவங்க பண்ண போறாங்க. அதுக்கடுத்து பூத் கேப்சரிங் பண்ணுவாங்க, எலெக்ஷன் டைம்ல பூத் கேப்சரிங் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துல இருக்கக்கூடிய state commission, Bihar state election commission இருக்கு எல்லா அதிகாரிகளும் பாஜக கைக்கூலிகள், பாஜகவோட அடிவிரடிகள், அடிமைகள். இது எல்லாத்தையுமே ராகுல் காந்தி பீகார் மக்களுக்கு முதல்ல வந்து தேர்தல் பிரச்சாரம் அவர் அப்புறம் பண்ணிக்குவாரு. இப்ப அதை அவர் பிரதானமா அவர் போக்கஸ் பண்ணல. நம்ம ஓட்டுகளே திருடுறா, பீகார் மக்கள் எச்சரிக்கையோட இருக்கிறது அவர் சொல்றாரு.
ஆமா, இப்ப வாக்கு எங்கள் அதிகாரம்ன்றது தானே அவருடைய பயணத்தின் நோக்கம்.
அப்ப அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி பேசிட்டாரு.
இல்ல வாக்கு எங்கள் அதிகாரம்.
ஆமா, அவரோட நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஓட்சோரி யாத்ரா தான் அது. எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனுக்கான யாத்ரா கிடையாது. ஓட்சோரி எலெக்ஷன் கமிஷன் யாத்ரா, எலெக்ஷனுக்கான யாத்ரா கிடையாது. அதனால ராகுல் காந்தி இன்னைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துகிட்டு இருக்கு. அது ஏன் பீகாரை மட்டும் இப்ப போக்கஸ் பண்றீங்க? அதான் அவர் கேள்வி எழுப்புறாரு. பீகாரை மட்டும் ஏன் போக்கஸ் பண்ணி இப்ப பண்றீங்க? இப்ப எதுக்கு பண்ற தேவை இருக்குது? எலெக்ஷன் வரப்பதான் பண்ணுவீங்களா? ஏன் முன்னாடியே பண்ண மாட்டீங்களா? எலெக்ஷன் ஒரு 2 வருஷம் முன்னாடி பண்ண மாட்டீங்களா? ஒரு வருஷம் முன்னாடி பண்ண மாட்டீங்களா? ஏன் போன நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ஏன் பண்ணல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகார்ல? இப்ப ஏன் பண்றீங்கன்னா இப்ப எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பீகாருக்கும் தமிழ்நாடுக்கும் நான் ஆரம்பத்தை சொல்லிட்டேன். அங்க இருந்து 6.5 லட்சம் பேரை புடுங்கி கொண்டு வந்து அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல தமிழ்நாட்டுல சேர்க்க போறாங்க. அவன ஓட்டுரிமை எல்லாம் கொடுத்துட்டாங்க வட இந்தியாக்காரனுக்கு. வெகு விரைவில் தமிழ்நாட்டையே ஒரு வட இந்தியாக்காரன் ஆள்ற லெவலுக்கு இப்ப பாஜக கொண்டு போக போகுது RSS. அதுக்கு இப்ப சைத்திரம் தீட்டி வேலை பார்த்துட்டு இருக்கான். தமிழர்கள் விழித்துக் கொள்ளணும், திராவிட முன்னேற்ற கழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும், திராவிட கருத்தியல் தமிழ்நாட்டில் நிலைத்து நிற்க வேண்டும். அதான் நம்ம விருப்பம். அதற்கு பேராபத்து வந்துட்டு இருக்குது. வட இந்தியனை கொண்டு வந்து குமிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓட் பேங்கை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். பல தொகுதிகள் தமிழ்நாட்டுல 214 தொகுதி, 100க்கும் மேற்பட்ட தொகுதியில இப்பயே நிர்ணய சக்தியா மாறிட்டான், ஒரு டிசைடிங் ஃபேக்டரா மாறிட்டான் வட இந்தியன். இது மிகப்பெரிய பேராபத்து தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அதுக்கடுத்து இப்ப பாத்தீங்கன்னா கொங்கு நாடு முழுக்க, திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, இந்த பெல்ட், நம்ம கொங்கு பெல்ட் முழுக்க, தமிழ்நாடு கொங்கு பெல்ட் முழுக்க நீ வட இந்தியன் ஆதிக்கம், தொழில்கள்ல எல்லா துறைகள்லயும் ஆதிக்கம். அவனை ஓட் பேங்க் அங்க சேர்த்துட்டான், தென் மாவட்டத்தையும் சேர்த்துட்டு இருக்கான், வட மாவட்டத்தை சேர்க்கிறான். சென்னை முழுக்க இப்ப வட இந்தியன் பாப்புலேஷன் பெருகிருச்சு. இன்னர் லைன் பெர்மிட் கொண்டு வாங்க தயவு செய்து. தமிழக முதலமைச்சருக்கு இந்த காணொலி மூலியமா என்னோட கோரிக்கை, தயவு செய்து வந்து வட இந்தியர்களுடைய ஆதிக்கத்தை நாம் வந்து தடுக்க வேண்டும். இல்லைன்னா அவன் மிகப்பெரிய ஓட் பேங்கா மாறிடுவான். அதுக்கு பாஜக RSS வந்து தமிழ்நாட்டுக்காரன் நீ எனக்கு ஓட்டு போட மாட்டற, தமிழன் திராவிடம் பேசுறவன், நீ அண்ணா பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் பேசுறவன், பெரியார பேசுறவன், நான் நீ எனக்கு ஓட்டு போட மாட்டேன்ல, நான் அந்த வட இந்தியா கொண்டு வந்து இறக்குறேன், எனக்கு ஓட்டு பேங்க நானே உருவாக்குறேன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது பெரிய ஆபத்து. இதை வந்து தயவு செய்து தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும்.
கூட என்ன பேசியிருக்காரு?
தேஜஸ்வி யாதவா? இப்ப தேஜஸ்வி யாதவ் வந்து அதுவும் அவரும் அதேதான். அவர் வந்து என்னன்னா அதுவும் அவரும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து அதை ப்ராப்பரான முறையில டிரான்ஸ்பரன்சியா நடத்தணும், எங்களுடைய பரிசீலனையோட நடத்தணும், எங்க மேற்பார்வையோட நடத்தணும்ன்றார் அவரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். எதிர்கட்சிகளை அவர்கள் வந்து எதுலையுமே பயன்படுத்த மாட்டார்கள். எலெக்ஷன் கமிஷன் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது.
ஈவன் பீகார்ல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ஸ்டீலிங், அதான் ராகுல் சொல்றாரு எலெக்ஷன் ஸ்டீலிங். தேஜஸ்வி யாதவோ ராகுல் சொல்றது என்னன்னா எலெக்ஷன் ஸ்டீலிங், தேர்தலை திருடுவதற்கு பீகாருடைய தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு தான் அவங்க குற்றச்சாட்டு, ரெண்டு பேரோட குற்றச்சாட்டு. அது என்னென்ன வழிகள்ல அவங்க குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கன்னா, இந்த ஃப்ராட் என்னென்ன வழிகள் நடக்க போகுது, என்னென்ன வழிகளை குற்றங்களை அவங்க செய்ய போறாங்க, எலெக்ஷன் ஃப்ராட் பண்ண போறாங்க, எப்படி ஓட்ட திருட போறாங்க, எப்படி வந்து இந்த இவிஎம்ல எப்படி டேம்பரிங் பண்றாங்க. இவிஎம் ஏங்க ஜப்பான் இவிஎம் பயன்படுத்துறாங்க, ஜப்பான் தாங்க இவிஎம் கண்டுபிடிச்சான். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தேர்தல் அந்த வாக்கு எதிர்த்த ஜப்பான் கண்டுபிடிச்சு அவன் பயன்படுத்துறது இல்ல, அமெரிக்கா பயன்படுத்துவது இல்ல, ரஷ்யா பயன்படுத்துறது இல்ல, சைனா பயன்படுத்துவது இல்ல, உலக நாடுகள் எதுவுமே பயன்படுத்துறது இல்ல, கொரியா பயன்படுத்துறது இல்ல. கண்டுபிடிச்ச அவனே பயன்படுத்த மாட்டான். இவன் ஏன் அதை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கான் இந்தியால? நான் கேட்கறேன் உங்ககிட்ட. நான் அவனே தெரியும், ஜப்பான்காரனே சொல்றான். நான் உங்களுக்கு இன்டர்வியூ அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. அவன் சொல்றான், வாக்கு இயந்திரத்தில் தேர்தல் வாக்கு இயந்திரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராடு பண்ண முடியும், ஹேக்கிங் பண்ண முடியும், இவிஎம் டேம்பரிங் பண்ண முடியும் அப்படின்னு அவன் சொல்றான் ஜப்பான்ல. அதனாலதான் அவன் வாக்குச்சீட்டு முறை பண்றான். ஜப்பான், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஸ்வீடன், டென்மார்க், எல்லா உலக நாடுகள், கொரிய நாடுகள்ல இருந்து கிழக்காசிய நாடுகள்ல இருந்து ஹாங்காங்ல இருந்து எல்லா நாடும் ஆஸ்திரேலியா வரைக்கும் பேலட் பேப்பர் தான், வாக்குச்சீட்டு முறை தான். இந்த நாட்டுல மட்டும் நீங்க ஏன் அந்த இவிஎம் புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? ஒரு மலம் பண்றான், மலம் பண்றான், குழியில மலம் அள்ளுறான் பாருங்க, அவனுக்கு மிஷின் கொடுக்க மாட்டேற. மனிதன் தான் மலம் அள்ளிட்டு இருக்கான் அந்த நாட்டுல, இந்த தத்ரிய நாட்டுல, இந்த காட்டுமிராண்டி நாட்டுல. ஆனா அவன் அந்த நாட்டுல வந்து மலம் அள்ளுவதற்கு மிஷின் வச்சிருக்கான். நீ மனுஷனை இங்க மலம் அள்ள விட்டுட்டு நீ எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷின் வச்சிருக்கிற ஓட்டு போடுறது. அப்ப இது ஃப்ராடு, திருட்டுத்தனம் என்பதை தயவு செய்து இந்திய மக்கள், தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த காணொலி மூலியமா.
ஓகே அந்த ராலியை ஆரம்பிச்சுக்க அந்த பேரணி வந்து இப்ப பீகார்ல இன்னைக்கு தொடங்கியிருக்கார். பல்வேறு இடங்கள்ல பயங்கரமான கூட்டம் சேர்ந்திருக்கிறது. இது வந்து இப்ப தேர்தல் ஆணையம் VS rahul gandhi என்ற இந்த போக்கு சரியா என்ன விளைவு ஏற்படுத்தும்?
இந்த போக்கு என்பது நாட்டிற்கு தேவையான ஒன்று. ராகுல் காந்தி மிக சரியான பாதையில் இந்த நாட்டுடைய தலை சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி தான். அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. சரியான பாதையில் அவர் போயிட்டு இருக்கிறாரு. இதுக்கு வந்து தயவு செய்து இது மக்கள் போராட்டமா இன்னைக்கு பீகார்ல பல லட்சம் பேர் திரண்டிருக்கான், 10-20 லட்சம் பேர் திரண்டிருக்கான். அது மாதிரி இது இந்தியா முழுக்க இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும். எல்லா தலைநகரங்களிலும், எல்லா முக்கிய மாவட்டங்களிலும், இந்தியா முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை இந்த போராட்டம் வெடிக்க வேண்டும். மக்கள் ராகுல் காந்தியின் கரங்களை பலப்படுத்த வேண்டும். ஏன்னா இதை நீங்க விட்டுறக்கூடாது. இது சாதாரண விஷயமே கிடையாது. இது நீங்க வந்து ஃபார்முலாஸ் எடுத்து விவசாய சட்டத்தை எதிர்த்து போராடினீங்க, வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து போராடினீங்க, ஜிஎஸ்டி எதிர்த்து போராடினீங்க, எல்லாத்தையும் எதிர்த்து போராடி உயிரை கொடுத்துருக்கோம். நம்ம எத்தனையோ பேர் உயிரை விட்டுருக்காங்க இந்த நாட்டுல. இந்த கடந்த 11 வருஷம் ஆட்சியில பல பேர் உயிரை கொடுத்துருக்கோம், தியாகம் பண்ணிருக்கோம். இந்த போராட்டம் இன்னும் பூதாகரமாக வெடிக்க வேண்டும். எல்லாரும் போராடணும். சிறுபான்மையினர், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை, எளிய, விளிம்பு நிலை, சாமானிய மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களும், படித்தவர்கள், அறிஞர்கள், என்ன ஆசான்கள், ஆசிரியர்கள் இருந்து எல்லா தரப்பட்ட மக்களும், அரசு ஊழியர்கள் இருந்து எல்லாருமே இதை எதிர்த்து போராட வேண்டும். ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும். மிகப்பெரிய கிளர்ச்சி இந்த நாட்டில் ஏற்பட வேண்டும். ஏற்பட்டு இந்த modi, அமித்ஷா, RSS, பாஜக அரசை தூக்கி நாம் வீச வேண்டும். அதற்கு ராகுல் காந்தி சரியான பாதையில் நமக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
மக்களை அழைக்கிறார் போராட்டத்துக்கு. இதை வந்து தயவு செய்து அனைவரும் புரிந்து கொண்டு இளைஞர்களும் மாணவர்களும் ராகுல் காந்தியோட போராட்டத்தில் குதிக்க வேண்டும். கண்டிப்பா நான் சொல்றேன், எலெக்ஷன் கமிஷன் விரைவில் அம்பலப்பட்டு, திருடன் என்று அம்பலப்பட்டு எலெக்ஷன் கமிஷனும் இந்த இந்திய அரசும் நிற்கும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நடக்கதான் போகுது. ராகுல் காந்தி நீதித்துறை வழியாகவும் சட்ட ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் போராட்ட ரீதியாகவும் முன்னெடுப்பார். கண்டிப்பாக இது வெற்றி அடையும். திருடர்கள் மாட்டுவார்கள், அகப்படுவார்கள், அழிந்து போவார்கள்.
ஓகே ஓகே, நீங்க சொல்லக்கூடிய வந்து கடுமையான விமர்சனம் பண்றதுனால ஆதங்க அடிப்படையில் நிறைய விஷயங்களை சொல்றீங்க. ராகுல் இன்றைக்கு பேரணியை தொடங்கியிருக்கிறார். ராகுல் விஎஸ் தேர்தல் ஆணையங்கிற இந்த போக்கு வந்து குறிப்பாக இந்தியாவின் ஜனநாயகத்தை எந்த கேள்விக்கு தள்ளும் என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட இந்த மோதல் ஆரோக்கியமானது. யார் உண்மை என்று மக்கள் அறிய வேண்டும். அதற்காக அந்த பேரணி பயன்படும் தான் நம்புகிறோம். உங்கள் விமர்சனத்தை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாட்டேன்.
நன்றி தோழர், நன்றி நன்றி.